உங்களுக்காகவும் எனக்காகவும் 2025 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறங்கிட்டார். அவர் இறங்கிட்டார். அவர் உங்களுக்காக இறங்கி வந்தவர். உங்களை மீட்பதற்காக இறங்கி வந்திருக்கிறார். உங்களை ரட்சிப்பதற்காக இறங்கி வந்திருக்கிறார். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. யாராலும் உங்களுக்கு என்ன கிடையாது? ரட்சிப்பு கிடையாது. இந்த ரட்சிப்பு என்பது தேவனிடத்திலிருந்து வருகிறது. அது தேவனுக்குரியது. ரட்சிப்பு யாருக்குரியது? சத்தமாக சொல்லுங்க. வாசிச்சு பாருங்க. சங்கீதத்தினுடைய புத்தகத்துக்கு திருப்புங்கள். 2ஆம் அதிகாரம், சங்கீதத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இப்போ சொல்லுங்க, ரட்சிப்பு யாருடையது? எல்லாரும் சொல்லுங்க. இவ்வளோ என்ன கம்மியாக சொல்கிறீங்க? இந்த ரட்சிக்கிற வேலை மட்டும் யார் கையில் தான் இருக்குது? கர்த்தர் கையில் இருக்குது. யார் கையிலும் கிடையாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஜனங்கள் எல்லாம் அங்குங்கு ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்க? எதுக்காக ஓடுறாங்க அப்படின்னா, யார் மூலமாவது என்ன பண்ணாதா, அது கிடைக்காதா, அந்த ரட்சிப்பு வராதா? சரி, போய் பாருங்க. நீங்கள் ஒரு காரியம் சொல்கிறீங்க, நான் உங்களுக்காண்டி ஜெபிக்கிறேன். இப்போ உங்கள் மைண்டில் என்ன வரும் தெரியுங்களா? பாஸ்டர் ஜெபிச்சாரு, நடந்துருச்சு. இப்போ ரட்சிப்பு யார்கிட்ட இருந்து வருது? அடுத்து நீங்கள் சொல்லுங்கவே நடக்காது. உண்மை. நீங்கள் ஒரு 10 தடவை சொல்லுங்க, 11 தடவைக்கு அதுக்கடுத்து நடத்தவே விட மாட்டார். ஏன் தெரியுங்களா? இது தேவனே பர்பஸா செய்கிறார். ஏன்னா உங்களுடைய இருதயத்துக்குள்ள இவர்கிட்ட இருந்து வருது அப்படின்ற எண்ணம் வரக்கூடாது. யார்கிட்ட இருந்து வராது. நான் சொல்ற புரியுங்களா? யார்கிட்ட இருந்தோ வராது. அதாங்க ரட்சிப்பு. இப்போ நீங்கள் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து தேவனை எனக்கு ரட்சிப்பார் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் விசுவாசன்றார். எப்படி புரியுங்களா? ஆனால் தாவீது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரட்சிப்பு கர்த்தருடையதுன்றார்னா, எல்லா எதிரி படைகளும் சூழ்ந்துருச்சு, எல்லா ஆயுதத்தோட நிற்கிறாங்க. இப்போ சொல்கிறாரு ரட்சிப்பு யாருடையது? சொல்ல முடியுமாங்க? எல்லாம் சூழ்ந்துட்டாங்க, எல்லாம் ஒண்ணுமில்லாம போகிறதுக்கான எல்லா வேலையிலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ சொல்கிறாரு என்னை ரட்சிக்கிறது தேவன்றார். இதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. ரட்சிப்பு எப்படி கிடைக்குதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ரட்சிப்பு என்பது யாரிடத்திலிருந்து மட்டுமே வருகிறது என்றால் தேவனிடத்திலிருந்து மட்டும்தான் வருது. புரியுதுங்களா? புரிஞ்சுதான் கை தட்டுறீங்களா? ரொம்ப சந்தோஷம்.